அனைவருக்கும் வணக்கம். அடுத்த கதையோட விமர்சனம் கேட்கலாமா? என்ன சொல்ல போகிறாய், இதுதான் கதையோட டைட்டில். எழுதுனவங்க எழுத்தாளர் இன்பா அலோசியஸ். நம்ம ஹீரோ நிரஞ்சனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு அவங்க அம்மா அவனோட ஃப்ரெண்டை போட்டு டார்ச்சர் பண்ணுறாங்க. அவன்கிட்ட பேசுகிறத விட்டுட்டு ஏன் என்கிட்ட போய் பேசி சாவடிக்கிறீங்கன்னு ஃப்ரெண்டு உள்ளுக்குள்ளேயே நினச்சிட்டு ஹீரோவை பார்க்குறான். அப்போ தான் அவங்க அம்மா பொண்ணோட ஃபோட்டோ காட்டுறாங்க. கல்யாண பேச்சு எடுத்தாலே ஹீரோ சார் ஒரே ஒரு கண்டிஷன் மட்டும்தான் போடுவார். அவங்க அம்மாவுக்கு அதில் உடன்பாடு இல்லைனாலும் ஹீரோ பிடிவாதமாக அந்த கண்டிஷனுக்கு ஓகேனா தான் பொண்ணு பார்க்கவே வருவேன்னு சொல்லிடுவான். அப்படிப்பட்ட ஹீரோ பொண்ணு ஃபோட்டோ பார்த்ததுமே கொஞ்சம் ஃப்ளாட். அப்புறமா அவள் லவ் எதுவும் பண்ணுறாளான்னு கன்ஃபார்ம் பண்ணிக்க அவள் பின்னாடியே சுற்றுறான். எல்லாம் சரியாகி அவன் அந்த கண்டிஷனையும் அம்மா கிட்ட சொல்லி பொண்ணு பார்க்க போனால் கடைசியில் அவங்க வீட்டில் வேறொரு மாப்பிள்ளையை பார்த்து பேசி வச்சிடுறாங்க. இவன் ஃபீல் பண்ணிகிட்டே வந்துடுறான். அடுத்து மாப்பிள்ளையோட பேச்சு இதெல்லாம் வித்தியாசமாக இருக்கவும் பொண்ணோட அப்பா வந்து அந்த மாப்பிள்ளையை ரிஜெக்ட் பண்ணிவிட்டு ஹீரோவையே ஓகே பண்ணிடுறாங்க. கல்யாணமும் முடிஞ்சிடுது. ஹீரோவோட தங்கச்சிக்கு கல்யாணம் ஆகி ரெண்டு வருஷத்துக்கு மேலே ஆகியும் குழந்தை இருக்காது. அவளோட ஹஸ்பண்ட் அஞ்சு வருஷம் கழித்து தான் ட்ரீட்மெண்ட் பார்க்கணும், அது வரைக்கும் வெயிட் பண்ணலான்னு விட்டுடுறான். ஸோ கல்யாணம் முடிஞ்சதுமே ஆட்டோமேட்டிக்காக இவங்க சைட் எதிர்பார்ப்பு அதிகமாகுது ஹீரோவோட அம்மாவுக்கு. அம்மாக்கள் மாமியாராக மாறும்போது அவங்களோட குணமும் மாறிடுது இல்லையா? ஹீரோயின் அதையும் ஹீரோவுக்காக அக்செப்ட் பண்ணிக்கிறான். குழந்த இவங்களுக்கும் மூணு மாதத்துக்கு மேலே ஆகியும் தங்கலைன்னு இவளே அடம் பிடிச்சி ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போகிறான். அங்கே போன பிறகு தான் பிரச்சனை இருக்குதுன்னு புரியுது, அதுவும் ஹீரோவுக்கு. அது என்ன பிரச்சனை, இதனால் பாதிக்கப்பட்டது யார், அந்த ப்ராப்ளமை எப்படி சால்வ் பண்ணாங்க, இதுதான் கதை. ரொம்பவே நல்லா இருந்தது. எழுத்தாளருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். அதோட லிங்க் நான் கீழே தந்துடுறேன், படிச்சுட்டு நீங்களும் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். அடுத்த கதையை படிச்சுட்டு வந்து மீட் பண்ணுறேன்.